தற்போது உள்ள சூழ்நிலையில் சினிமா பிரபலங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் வாரி வழங்கப்படுகிறது. குறிப்பாக நடிகர் நடிகைகளின் சம்பளம் கடந்த நான்கு ஆண்டுகளில் மளமளவென உயர்ந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்நிலையில் இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குனர்களை பற்றி தற்போது பார்க்கலாம். அதிக சம்பளம் வாங்கும் இயக்குனர்கள் பட்டியலில் bhagubali படத்தின் டைரக்டர் rajamouli தான் முதலிடத்தில் உள்ளார். இதுவரை தோல்வி படங்களே கொடுக்காத இயக்குனர் என்கிற பெருமையுடன் வலம் வரும் rajamouli bhagubali என்கிற பேன் இந்திய ஹிட் படத்தை கொடுத்த பின்னர் தன்னுடைய சம்பளத்தை உயர்த்திவிட்டார். இவர் இயக்கத்தில் தற்போது மகேஷ் பாபு நடிக்கும் படம் ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் தயாராகிறதாம். இப்படத்திற்காக rajamouli இருநூறு கோடி சம்பளம் வாங்கியுள்ளாராம். அடுத்ததாக இயக்குனர் atlee. இயக்குனர் சங்கரிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி இன்று பேன் இந்தியாவே கொண்டாடும் ஒரு இயக்குனராக உருவெடுத்துள்ளார் இயக்குனர் atlee. பாலிவுட்டில் sharukhan ஐ வைத்து ஜவான் படம் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலித்து அட்லியின் மார்க்கெட்டை உயர்த்திவிட்டது. தற்போது அல்லு அர்ஜுனுடன் இணைந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு படத்தை கொடுக்க தயாராகி வருகிறார் atlee. இப்படம் எட்நூறு கோடி பட்ஜெட்டில் உருவாகிறது. இப்படத்தை இயக்க இயக்குனர் atlee ரூபாய் நூறு கோடி வரை சம்பளம் வாங்கியுள்ளாராம். rajamouli மற்றும் அட்லியை தொடர்ந்து நூறு கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கும் இயக்குனர் என்றால் அது இயக்குனர் sandeepreddyvanga தான். அர்ஜுன் ரெட்டி, அனிமல் போன்ற படங்களை இயக்கியவர் அடுத்ததாக நடிகர் பிரபாஸின் ஸ்பிரிட் படத்தை இயக்க நூறு கோடி வரை இவர் சம்பளம் வாங்க உள்ளாராம்.